Like, comment, and subscribe.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற என்னன்னு சொன்னால், பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்கக்கூடிய ஒரு போட்டி பரீட்சைக்கு விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. அதாவது Authorized Officer Grade 2 என்ற கேட்டகரியில் 66 நியமனங்கள் கோரப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கணும்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஒரு பட்டதாரியாக இருக்கணும். இன்டர்னலோ எக்ஸ்டர்னலோ நீங்கள் ஒரு பட்டத்தை பெற்றிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் சாதாரண தரத்தில் ஆங்கில பாடத்தில் சி தர சித்திக்கு மேலே பெற்றிருக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. ஓகே, இந்த தகமைகள் இருந்தால் நீங்கள் இந்த விண்ணப்பத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். கிட்டத்தட்ட 1,10,000 ரூபா சம்பளம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நியமனமாக இருக்கிறதோட இது ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பாகவும் இருக்குது. 21 வயசு தொடக்கம் 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் டிகிரி எடுக்கல ஏதாவது கிளாஸஸ் எடுத்துருக்கணுன்ற கட்டாயப்படுத்தல ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்பு சாதாரண பட்டதாரிகள் அனைவருக்குமே இருக்குது. அடுத்த இதில் 3 பரீட்சை பேப்பர்கள் இந்த விண்ணப்பத்துக்கு உங்களை நியமனம் செய்கிறதுக்கான போட்டி பரீட்சையில் வழங்கப்படும். முதலாவது பொது அறிவு மற்றும் நுண்ணறிவுக்குரிய பேப்பர் உண்டு. அடுத்த ரெண்டாவது ஆங்கில பாடத்துக்குரிய பேப்பரும், மூன்றாவது ஐடிக்குரிய பேப்பரும் வழங்கப்படும். இந்த போட்டி பரீட்சையில் நீங்கள் பெற்றுக்கொள்கிற புள்ளிகள் அடிப்படையில் நேர்முக தேர்வு ஊடாக விண்ணப்ப படிவம் உங்களை நியமனம் செய்யப்படும். இது ஒரு நல்ல வாய்ப்புண்டு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பட்டதாரிகள் தங்களோட நியமனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் இதனூடாக நீங்கள் ஒரு நிரந்தர நியமனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இது ஒரு நிரந்தர நியமனத்துக்குரிய வேலை வாய்ப்புன்றதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது இந்த வேலைவாய்ப்பில் ரிக்யர்மெண்ட்ஸுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னு சொன்னால், ஆண் பெண் இருபாலாரும் விண்ணப்பிக்கலாம். அதில் இருபாலாருக்கும் பாலாருக்கும் அவங்களோட உயரம், அதாவது இவ்வளவு உயரம் கட்டாயம் இருக்கணுமென்ற ஒரு தகமையை அவங்க கட்டாயப்படுத்தி இருக்காங்க. அடுத்த ஃபீமேல்ஸுக்கும் அதே மாதிரி உயரம் ஒன்று கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. இது இவ்வளவு தான் இதுக்குரிய தகமையாக இருக்க போகுது. இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணுமென்றதை கேட்டுக்கொள்கிறோம். எதிர்வரும் மே மாதம் 5ஆம் தேதி இதுக்கு விண்ணப்ப முடிவு தேதியாக இருக்குது. அதுக்கு முதல் விண்ணப்பிச்சு கொள்ளலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் வெப்சைட் ஊடாக நீங்கள் ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஆன்லைன் ஊடாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணமாக 600 ரூபா குறிப்பிடப்பட்டிருக்குது. நன்றி. இதில் மேலதிக உதவிகள் எதுவும் தேவை, இதை விண்ணப்பம் செய்கிற தொடர்பாண்டால் என்னையோ அல்லது தலைமை அமைப்பையோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். மேலதிக தகவலை இது போன்ற தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்கு கார்த்திகேயன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.